இன்னைக்கான டாபிக் எனக்கு கிடைச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதாவது நம்ம நிறைய வார்த்தைகள் கேள்விப்படுறோம், மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. தியானம் கூட புரிஞ்சிருது. தியானம்னா இப்படிதான் பண்ணணும், போய் அமைதியா ஒரு இடத்துல உட்காருங்க, இந்த மாதிரி கைகளை கோத்துக்கோங்க, காலை இணைச்சுக்கோங்க, கண்களை மூடிக்கோங்க, மூச்சு காத்த அப்படியே கவனிங்க, இயல்பா இருங்க, தளர்வா இருங்க, இதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு புரியுது. ஆனா மைண்ட்ஃபுல்னஸ்னா என்ன? இது கண்ணை மூடி செய்யறோம் இல்லைங்களா? இது கண்ணை திறந்து செய்யறோம். கண்ணை மூடிட்டு செய்யறது தியானம். கண்ணை திறந்துட்டே இந்த தியான நிலையில இருந்தோம்னா தான் மைண்ட்ஃபுல்னஸ், ஓகேங்களா? அதனால அது ஓப்பன் ஐ Meditation அப்படின்னு சார் சொல்றாரு. எப்படி நம்ம கண்ணை திறந்துட்டு தியான நிலையில இருக்கிறது? கண்ணை மூடும்போது ஓரளவுக்கு க்ளோஸ் பண்ணிடுறோம், அதனால உள்ள மட்டும் கவனிக்கிறோம். கண்ணை திறக்கும் போது நம்ம வெளியில தான் கவனிச்சாக வேண்டியிருக்கு. இதற்கு ஓஷோ ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம தளர்வா உடம்ப வச்சிருக்கும் போது நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வருது, ஒரு அவேர்னஸ் வருது, உள்ள இருக்கிறத நம்ம உணர்றதுக்கான அவேர்னஸ். ஆனா கண்ணை திறந்து இருக்கும் போது நீங்க விழிப்புணர்வோட இருந்தா உள்ள ஒரு தளர்வு நிலை வரும். இப்போ ஒரே காயினுக்கு ரெண்டு பக்கம் மாறிதான் இந்த மெடிடேஷனும் மைண்ட்ஃபுல்னஸும். அங்க தளர்வா இருந்து நீங்க விழிப்புணர்வை பெறுவீங்க, இங்க விழிப்புணர்வா இருந்து அந்த தளர்வு நிலையை பெறணும். ஏன் அந்த தளர்வு நிலை நமக்கு வேணும்? நமக்கு எல்லா செயல்களையும் நம்ம அறியாமையே ஒரு பதட்டம் இருக்கு. இன்னைக்கு கரெக்டா முடிச்சிருவோமா, இல்ல அந்த என்ன சொல்றது, கம்பேரிசன், காம்படிஷன் இதெல்லாம் வேற. அதனால நம்மள அறியாமையே ஒரு பதட்டத்தோடு தான் எல்லா செயல்களையும் நம்ம செய்யறோம். இந்த விழிப்புணர்வு இருக்கும்போது நமக்குள்ள இருக்க முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா பதட்டம் இல்லாம போறது. பதட்டம் இல்லாம போறதுனால என்னன்னா, இப்ப நமக்கு இந்த மைண்ட்ஃபுல்னஸை பத்தி ஒரு 3 பாயிண்ட் எனக்குள்ள தோன்றுனதை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். முதல்ல உருவாகிறது அந்த விழிப்புணர்வுன்றோம். கண்ணை விழிச்சிட்டு தானே இருக்கேன், அப்புறம் என்ன விழிப்புணர்வு? அந்த பதட்டம் இல்லாத நிலையில நம்மளை சுத்தி என்ன நடக்குது, நம்ம முதல்ல எப்படி நடந்துக்கிறோம், நம்ம என்ன பேசுறோம், நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிற விழிப்புணர்வு நமக்குள்ள அதிகமாகும். இதுக்கு எனக்கு இந்த மேட்ரிக்ஸ்னு ஒரு படம் பார்த்திருக்கோம். இப்ப நான் பார்த்திருக்கேன், சில பேர் பார்த்திருக்கலாம். அது உண்மையிலே ஒரு டெக்னாலஜி படம்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலே ஒரு ஆன்மீக படம். அதுல அந்த கதைப்படி பார்க்கும்போது அவங்க அங்க வராமையே அவங்களோட ஒரு பாகம் இங்க உலவும். நம்மளும் அப்படிதான் சொல்றோம் இல்லையா, நம்ம முழுமையான சோல் வர்றது இல்ல, அங்கிருந்து ஒரு சோல் இங்க வந்து பகுதி சோல் இங்க நம்ம செயல்படுது அப்படிம்போம். அங்க மிஸ்டர் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு கம்ப்யூட்டர் தான் மொத்தத்தையும் ஆளும். அது எப்படி தோணும் அப்படின்னா நம்மளோட மனம் மாதிரி. மனம் தான் நம்மளை இங்க ஆண்டுட்டு இருக்கு. அத நம்ம வந்து நம்மளே வாழறோம், நான் தான் இந்த செயலை செய்யறேன் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம். அந்த படத்துல மொத்த செயலையும் அந்த ஒரு கம்ப்யூட்டர் தான் செய்ய வைக்கும்.
அதுல இருந்து முதல் தடவையா முழுமையான விழிப்புணர்வை அந்த ஹீரோ பெறுவான், கியானோ ரீவ்ஸ். அந்த சீன்ல பாத்தீங்கன்னா ஒரு துப்பாக்கியை வச்சு அவனை சுடுவாங்க. துப்பாக்கி எவ்வளவு வேகமா வரும் நமக்கு தெரியும். அவன்கிட்ட எல்லாரும் அதுல வந்து மாற்றவங்க எல்லாம் இறந்து போவாங்க. இங்க இறக்குறவங்க அங்க மேல்நிலையிலையும் ஒரு இறப்பை சந்திக்கிறாங்க அப்படிங்கறது அந்த படத்தோட சாராம்சம். அந்த துப்பாக்கியோட வேகத்துக்கு அதை அவன் அப்படியே பதட்டம் இல்லாம கவனிக்கும் போது அதனோட வேகத்தை அவ்வளவு அழகா அவன் அனுசரிச்சு தன்னோட உடல் அசைவை கொண்டு வருவான். அவனால அதுல எந்த பதட்டமும் இல்லாம அந்த துப்பாக்கியை பார்க்க முடியும். குண்டை துப்பாக்கில இருந்து வெளியே வர்ற குண்டு எவ்வளவு வேகமா வரும்னு உங்களுக்கு தெரியும். அந்த குண்டோட அந்த அசைவை அவன் பதட்டம் இல்லாம பார்க்கும்போது அந்த அசைவோட அவன் இணைவான். அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அந்த ஆளக்கூடிய மிஸ்டர் ஸ்மித்ங்கிறவங்களுக்கு. அவன் திரும்பி அவங்கள பார்க்கும் போது அவனுக்கு அத்தனையுமே ஆள் இல்ல, அத்தனையுமே ஒரு ப்ரோக்ராம் தான்றதை கண்டுபிடிப்பான். நம்ம மனமும் கூட இந்த மாதிரி இருக்கும்போது நம்மள எளிதா மனது எதுன்னு நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். எனக்கு அந்த படத்தோட இந்த ஒரு மைண்ட்ஃபுல்னஸ் ரொம்ப கனெக்ட் ஆச்சு. அதனால இந்த படத்தோட சீனா சொல்றேன். பார்க்காதவங்களுக்கு புரியாம இருக்கலாம், பார்த்தவங்களுக்கு அது கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். அப்ப நம்ம அந்த அசைவோட ஏங்குறது எப்படி? நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் ஃபாஸ்ட் வேர்ல்டுல வாழ்றோம், நம்ம எல்லாமே ஃபாஸ்டா ஏங்கிக்கிட்டு இருக்கோம்னு. நிஜத்துல அப்படி இல்லை. நம்ம இயக்கத்தை நம்ம விழிப்புணர்வோட கவனிக்கும் போது, அந்த பதட்டத்தை குறைக்கும் போது சுத்தி உள்ள அந்த பிரபஞ்ச இயக்கத்தோட அழக அப்பதான் முதல் முதலா நம்ம பாக்குறோம். எவ்வளவு அது அழகா இயங்கிக்கிட்டு இருக்கு, எந்த ஒரு பதட்டமும் இல்லாம. நம்மளை விட யாராவது பதட்டமா இயங்குறாங்களா? ஒரு பறவையோ, ஒரு மிருகமோ, ஒரு செடி கொடியோ, ஒரு சின்ன பூச்சி கூட பதட்டத்தோட இயங்குறது இல்லை. எல்லாமே தன்னோட இயல்புல இயங்கிட்டு இருக்கு. நமக்குள்ள மட்டும்தான் அந்த பதட்டம். அதற்குதான் நமக்கு அந்த விழிப்புணர்வு தேவைப்படுது. அவங்க எந்த ஒரு உயிரினத்துக்கும் அது தேவைப்படலை. இந்த பதட்டம் இல்லாத நிலையில இருக்கும் போது மட்டும்தான் நம்மளால நிகழ்கணத்துல வாழ முடியும். எல்லாரும் சொல்றாங்க பீயிங் இன் the present பிரசன்ட்னு. எப்படி பாஸ்ட் இல்லாம பிரசன்ட்னு நம்ம நினைக்கிறோம்? உண்மையிலே பாஸ்ட்ங்கிறது மாயை. நம்மளால பாஸ்ட்ல வாழவே முடியாது. நம்ம எப்பவுமே பிரசன்ட்ல தான் வாழறோம். ஆனா நம்ம பாஸ்டுக்காகவும் ஃபியூச்சருக்காகவும் பிளான் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம வாழ்க்கைய அந்த கணத்துல வாழலையே அப்படிங்கிற எண்ணமே நமக்கு இல்லை. இப்ப இங்க நான் மகிழ்ச்சியா இல்ல, நான் இதெல்லாம் செஞ்சுட்டேனா, இந்த விஷயத்தெல்லாம் நான் சேகரிச்சுட்டேன்னா நான் மகிழ்ச்சியா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். நீ இங்க மகிழ்ச்சியா இல்லாதப்போ திருப்பி அந்த கணம் உங்களுக்கு வரும்போது அங்கேயும் உங்களால மகிழ்ச்சியா இருக்க முடியாது. நிஜத்துல அதான் உண்மை. ஒரு காணல் நீர் மாதிரி நம்ம அதை துரத்திக்கிட்டே இருக்கோம் மகிழ்ச்சிய. இப்ப வாழாம வாழ்வதற்கு தயார் நிலை படுத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம தயார் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள வாழ்வே முடிஞ்சிடும். வாழ்வே வரம்னு உணர வைக்கிறதா இந்த மைண்ட்ஃபுல்னஸ். அந்த நிகழ்கணத்துல வாழும்போதுதான் ஒவ்வொரு கணத்தையும் நம்மளால அனுபவிக்க முடியும்.
அந்த அனுபவிப்பது தான் உண்மையான வாழ்க்கை. இது எப்படி அனுபவிக்கிறது? இப்ப இந்த விழிப்புணர்வோட வாழும்போது நமக்கு எப்பயுமே அந்த பலன்களை எண்ணி தானே எல்லா வேலையும் செய்வோம். விழிப்புணர்வோட வாழும்போது நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? அதற்கு முன்னாடி நம்ம மும்மூர்த்திகள்னு நம்ம சொல்றோம் இல்லையா? நம்ம இறைவனை மும்மூர்த்திகள்னு சொல்றோம். உண்மையிலே நான் தான் கடவுள், நீ தான் கடவுள், உனக்குள்ள கடவுள் இருக்கார் அப்படிங்கிறது வார்த்தைகளா இருக்கு. ஆனா புரிதலா இருக்கா? நம்ம மும்மூர்த்திகளும் நமக்குள்ளதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாக்கியம் நான் பார்த்தேன். உடல், மனம், ஆன்மா. உடலுங்கிறது உருவாக்குது, அதுதான் பிரம்மா. ஐம்புலன்கள் மூலமா நமக்குள்ள எல்லா இச்சைகளையும் உருவாக்குது. எல்லா செயலுக்கான ஆதி காரணமும் உடல் தான். மனம்ங்கிறது அதை சேகரிச்சு காப்பாத்துது, விஷ்ணு தத்துவம். அது எதுவுமே காப்பாத்திட்டு இருக்கும், விடாது. அதனாலதான் மனது எப்பவுமே கடந்த காலத்துல இருக்கு. உருவாக்குறத உடலா இருந்தாலுமே உடலுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்காது. ஆனா மனதானது அதை காப்பாத்திக்கிட்டே இருக்கு. அப்ப ஆன்மாக்கு என்ன வேலை? ஆஸ் யூஷுவல் அழிக்கிறது தான். எதை அழிக்க போகுது? அந்த செயலுக்குரிய நம்மளோட சம்பந்தத்தை அழிக்கும். அதுதான் நமக்கு வந்து இந்த தியானத்துல சொல்றாங்க, மனதை கைவிட்டுருங்க, மனமற்ற நிலைக்கு போங்க. ஏன்னா அந்த சேர்த்து வச்ச பதிவுனால நமக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை. அந்த மனமற்ற நிலைக்கு நம்ம போகும்போது மட்டும்தான் அந்த பிரபஞ்ச சக்தியை நம்மளால வாங்கவும் முடியுது, விழிப்புணர்வும் கிடைக்குது. இப்ப தியானம்ன்றது ஒரு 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 மணி நேரம் காலையில இல்ல நைட்டு ஏதோ மத்தியானம் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் செய்யறதா இருந்தா அந்த நேரத்துல மட்டும் நமக்கு மன அமைதியும் ஒரு பீஸ்ஃபுல்னஸும் கிடைச்சா போதுமா? நம்ம நிகழ்கணத்துல வாழணும்னா என்ன அர்த்தம்? உன்னோட இயல்பு நிலையில வாழணும். நம்மளோட இயல்பு நிலை எது? நம்மளோட உண்மையான இயல்பு நிலை, நம்மளோட கடமை என்ன? அது என்னன்னு பாத்தீங்கன்னா முழுமையா வாழ்ந்து சந்தோஷமா இருக்கிறது. இந்த வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்கிறது மட்டும்தான் நம்மளோட முழுமையான இயல்பு நிலை. அதை எப்ப அனுபவிக்க முடியுது? எதனால நமக்கு அனுபவிக்க முடியாம போகுது? இப்ப நீங்க நிகழ்கணத்துல வாழும்போது எதெல்லாம் நடக்காதுன்னு யோசித்து பாருங்க. சார் இப்ப சொன்னாரு, அது எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வராது, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் வராது, எந்த ஒரு சூசிங்கும் வராது, தேர்ந்தெடுப்பு கூட இருக்காது. இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா நிகழ்கணத்துல வாழ்றீங்க. நீங்க தேர்ந்தெடுக்கணும்னாலே நீங்க அங்க கடந்த காலத்துக்கு போயிருவீங்க, இல்ல நீங்க எதிர்காலத்துக்கு போயிருவீங்க. அப்ப நிகழ்காலத்துல வாழும்போது இது எதுவுமே இருக்கிறது இல்லையே, சூசிங்கே இல்லையே. அப்ப எல்லாமே அக்செப்டன்ஸ். அக்செப்டன்ஸ் சொன்னா நமக்கு வந்து ஏத்துக்கொள்ளவே முடியாது. அது அவங்க எல்லாம் தப்பு பண்ணுவாங்களா, நான் எப்படி அதை ஏத்துக்கிறதுன்னு நம்ம நினைக்கிறோம். நீங்க நிகழ்கணத்துல வாழும்போது அக்செப்டன்ஸை தவிர வேற வழியே இல்லை.
அதை நீங்க ஏத்துக்கொண்டா மட்டும்தான் நிகழ்கணத்துல வாழவும் முடியும். இப்ப என்ன சொல்றது, இப்படி போனா அப்படி, அப்படி போனா இப்படின்னு. நீங்க அக்செப்டன்ஸ்ல இருந்தாதான் நிகழ்கணத்துல இருக்க முடியும். நிகழ்கணத்துல இருந்தாதான் அக்செப்டன்ஸ் உங்களுக்குள்ள வரும். அப்ப நிகழ்கணத்துல அட்டாச்மெண்ட் இருக்காது அப்படிங்கிறாங்க. அட்டாச்மெண்ட் இல்லாம எப்படிப்பா நான் வாழறது, எனக்கு அட்டாச்மெண்ட் வேணுமே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா நம்ம உறவுகளோட பிறக்கிறோம். அப்பனா என்ன, நம்ம மரத்து போயிருக்கணுமா? இன்பமோ துன்பமோ எதுவுமே நான் அனுபவிக்காம ஒரு மரத்த நிலையா அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கிறது, அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமா நமக்கு? ஏற்கனவே சொல்லிட்டோம், இயல்புன்றது முழு சந்தோஷத்தை அனுபவிக்கிறது. அப்ப அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கிறதுனா என்ன? அதுக்கு ஒரு சின்ன கதை, புத்தருக்கு ரொம்ப பிடிச்ச கதையா இது. ஒரு 10 துறவிகள் வந்து ஒரு ஆற்றை கடக்கிறதுக்காக ஒரு படகுல ஏறி வந்திருக்காங்க. அந்த படகுல வந்து செலுத்துபவர் இல்லை, படகு மட்டும் இருந்திருக்கு கரையில. சரி, இவங்க நம்ம எல்லாரும் அதை போயிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு படகுல ஏறி இந்த கரைக்கு வந்துட்டாங்க. இப்ப படகோட வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா அதுல ஒரு துறவி சொன்னாராம், இது நமக்கு எவ்வளவு நல்ல ஒரு வேலையை கொடுத்துருக்கு, எவ்வளவு ஒரு நல்ல நமக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு, நம்மள அங்கிருந்து கடக்க வச்சிருக்கு, அது நமக்கு நன்றி செலுத்தக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப என்ன செய்யறது நன்றி செலுத்துறதுன்னா, இதை அம்போன்னு விட்டுட்டு போக முடியுமா? அப்ப நம்ம அதை தூக்கிக்கலாம் அப்படின்னு தலையில சுமந்துட்டு நடந்தாங்களாம். இவங்களை பத்தி நம்ம என்ன நினைப்போம்? கடக்க வேண்டிய அந்த செயலை செய்ய வேண்டிய வேலை மட்டும்தான் படகுக்கு. அதை தூக்கி சமப்புறவங்களை பத்தி நம்ம எப்படி நினைப்போம்? ஐயோ ஏதோ சரியில்லை போல அப்படின்னு நினைப்போம். ஆனா நம்ம வாழ்க்கையில அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கோம். அந்தந்த நிலையை கடந்தாலும் அதை தூக்கி தூக்கி சுமந்துகிட்டே இருக்கும். அதுதான் நம்மளோட கடந்த காலம். அந்த நிலை முடிஞ்ச உடனே அதற்கான செயல்பாடு முடிஞ்சிருச்சு. மீண்டும் மீண்டும் அந்த செயல்ல நம்ம வாழணும்னு நினைக்க முடியுமா? அடுத்த கணம் அதை விட அற்புதமா இருக்கே, இப்ப என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியல, அடுத்த கணத்தை பத்தி ஏன் நம்ம ஜட்ஜ் பண்ணணும்? அது இதை விட அருமையா வரலாம் இல்லையா? இப்போ ஒரு செயல் செய்யறோம்னு வச்சுக்கோங்க, வீடை பெருக்கிறோம், தூய்மைப்படுத்துறோம். அத முழுமையா செய்யும் போது உண்மையிலே நமக்குள்ளேயும் ஒரு விஷயம் தூய்மைப்படுத்தப்படுது. இப்போ ஒரு வீட்டுல லேடிஸ்க்குன்றதுனால சொல்றேன், ஒரு பொருளெல்லாம் நம்ம அடுக்கி வைப்போம், அழகா நல்லா அடுக்கி வச்சிடறோம். அடுக்கி வச்ச பிறகு ஒரு ஒழுங்கு நமக்குள்ள வரும். அத ஒரு விருப்பத்தோட, ஒரு ஆர்வத்தோட இதை நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு பிரியத்தோட செஞ்சு பாருங்க. அடுக்கப்படுறது பொருட்கள் மட்டும் இல்லை, உள்ளேயும் ஒரு ஒழுங்கு அடுக்கப்படும். ஒரு சமைக்கிறோம், சமைக்கும் போது மைண்ட்ஃபுல்னஸ் ரொம்ப தேவை அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த சமைக்கும் போது நம்மளோட உணர்வுகள் அதுல பாஸ் பண்ணி அந்த சமையல் சாப்பிடுறவங்களுக்கும் அது பாஸ் ஆகுது, அந்த எனர்ஜியும் எமோஷனும்.
இப்ப சமைக்கும் போது சமைக்கப்படுற அந்த பக்குவமா சமைச்சிட்டீங்களான்னு கேட்பாங்க. சமைக்கும் போது சமைக்கப்படுறது பொருள் மட்டும் இல்லை, நமக்குள்ளேயும் ஒரு பக்குவம் சமைக்கப்படுது. இப்படி ஒரு ஆத்மார்த்தமான வேலையை செய்யும் போதுதான் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அங்க தெய்வீகம், எந்த வேலையும் ஒரு தெய்வீகமாக்கப்படுது. இந்த வேலை இதுதான் தெய்வீகம், இதுதான் புனிதம்னு இல்லாத நிலைய அந்த விழிப்புணர்வு நமக்கு கொடுக்குது. அப்ப செய்யற ஒவ்வொரு செயலிலுமே அந்த தெய்வமே வந்து இறங்குது. ஏன்னா நம்ம ஆத்மான்றது தெய்வம் தான் இல்லையா? ஆத்மார்த்தமா நம்ம செய்யும் போது ஒவ்வொரு செயலும் தெய்வீகமாக்கப்படுது. அப்ப நம்ம அந்த நிகழ்கணத்துல வாழ முடியும். இதற்கு வேடிக்கையா ஒரு கதையும் பார்த்தேன், அது கூட உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தலாம். ஒரு ஜென் துறவி, அவர் வந்து நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்ப ஒரு புலி துரத்துது அவர். புலியோட அந்த ஓட்டத்தை பார்த்திருக்கீங்களா? ஒரு டிஸ்கவரி சேனல்ல பாத்தீங்கன்னா ஒரு அழகு இருக்கும் அந்த புலியோட துரத்துதல். அதனோட உடம்பு அசைவு ஒரு ஸ்லோ மோஷன்ல காட்டுவாங்க. அது இந்த கால் அழுத்துறதும் அந்த உடம்பு பாயிறதும் அந்த அசைவே ஒரு அழகை கொடுக்கும். நமக்கு புலிய பார்த்தா பயம், அதனால நமக்குள்ள பதட்டம் ஏற்படும். நம்ம ஓட்டத்துல அந்த அசைவை கொண்டு வர முடியாது. ஆனா இவர் ஜென் துறவி இல்லையா, அந்த புலியோட அசைவை அவரு ரசிக்கிறார், ஓடுறாரு. ஆனாலும் அது எவ்வளவு அழகா அந்த ஓட்டத்தோட இணைஞ்சு ஓடுது. நானும் அந்த சீரா இந்த ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிறவங்க பதட்டமா ஓடி பாருங்க, ஜெயிக்கவே முடியாது. அந்த ஓட்டத்துல ஒரு சீரான தன்மை இருக்கும், அவங்க எளிதா வெற்றி பெறுவாங்க. அந்த மாதிரி ஒரு சீரா அவர் ஓடிட்டு இருக்காரு, தப்பிக்கதான் ஓடுறாரு. ஆனா அந்த நிகழ்கணத்துல அப்படி ஓடும் போது ஒரு மலை உச்சி வந்துருது. அங்கிருந்து தாவுறாரு. ஏன்னா பின்னாடி வந்துருச்சு இல்லையா. இது வந்து ஒரு குறியீடுக்கான கதை தான். அங்க ஒரு மரத்தோட விழுது தொங்குது. உடனே அந்த விழுதை புடிச்சு தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த விழுதை புடிச்சிட்டு தொங்குறாரு. அப்படி குனிஞ்சு பார்த்தா ஒரு சிங்கம் இருக்கு. அப்ப சிங்கம் காத்துக்கிட்டு இருக்கு. இங்க பக்கத்துல அந்த விழுத ஒரு கருப்பு எலியும் ஒரு வெள்ளை எலியும் வேற கடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில யாரா இருந்தாலும் எப்படி ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த நேரத்துல அந்த மரத்தோட இணைஞ்சு ஒரு ஸ்ட்ராபெரி பழம் இருந்துச்சாம். இந்த துறவிக்கு தெரிஞ்சிருச்சு, மேல போனாலும் முடியாது, இங்க தொங்கிட்டு இருந்தாலும் முடியாது, கீழே போனாலும் ஒரே நிலைதான். ஆனா அந்த ஸ்ட்ராபெரி பழத்தை அந்த நேரம் எடுத்து அதை சுவைச்சாராம். அப்பா, நான் வாழ்ந்ததிலே ஒரு இனிமையான பழத்தை சுவைச்சேன் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு முழுமையான ஒரு உணர்வு தோன்றினப்போ, அந்த தென் தத்துவத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, சட்டோரி அப்படின்னு.
ஒரு ஞானம்னு சொல்லலாம், என்லைட்மெண்ட் அவங்களோட இதுல. அந்த நிலைய அந்த கணத்துல அவர் பெறாரு. ஏன்னா எவ்வளவு தன்னை சுத்தி இருந்தப்பையும் அவரால அந்த ஒரு இனிமையை அனுபவிக்க முடிஞ்சது. உடனே அந்த எலியா இருக்கட்டும், அந்த சிங்கமா இருக்கட்டும், புலியா இருக்கட்டும், டக்குன்னு அவரும் சேர்ந்து மறைஞ்சாங்களாம். பிரபஞ்சமே இங்க மறைஞ்சு போச்சாம். இது எதை குறியீடா சொல்லுது பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் பிறப்ப ஒரு ஒளியாவும் இறப்ப இருளாவும் நினைக்கிறோம். உண்மையிலே பிறப்பு தான் தோன்றுது. அந்த மரணம், முடிவு, இறப்பு நம்ம நினைக்கிறது எப்பவுமே இருக்கு. இப்ப இருளை நம்மளால தோற்றுவிக்க முடியுமா? ஒளியை எடுத்தாதான் அங்க இருள். ஒளியை எப்ப எடுத்தாலும் அங்க இருள் இருக்கும். ஒளியை கொண்டு வந்தீங்கன்னா அந்த இருள் போற மாதிரி நமக்கு தோணும். ஒளியை இருளை யாராலையும் அதாவது கொண்டு வர முடியாது. அந்த ஒளியத்தான் நம்மளால கொண்டு வர முடியும். அந்த இறப்புன்ற நிலை நமக்கு எப்பவுமே இருக்கு, முடிவு இருக்கு. ஆன்மா லெவல்ல சொல்லல, எந்த விஷயத்துக்கும் சொல்றேன். அப்ப அந்த தோன்றி வரும்போது நம்மளை துரத்துற புலிங்கிறது நமக்குள்ள வரக்கூடிய வருடங்கள் துரத்திக்கிட்டே தான் இருக்கு நம்மள. அது யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. அந்த விழுதுல தொங்கக்கூடிய வெள்ளை எலியும் கருப்பு எலியும் இரவும் பகலும் நம்மள அது அரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. எங்க கொண்டு போக காத்திருக்கிற அந்த சிங்கத்துக்கு, அந்த இறப்பை நோக்கி கொண்டு போகிறதுக்கு. ஆனா அந்த நிலையிலையும் நம்மளால இனிமைய அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த குறியீடு சொல்லக்கூடிய கதை. நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கலாம், அப்ப நம்ம வாழாமே முடிஞ்சும் போயிடலாம். அந்த இடத்துலயும் நம்மளால இனிமையை அனுபவிக்க முடியுதா? அதுதான் நம்ம நிகழ்கணத்துல வாழக்கூடிய கணமா இருக்கும் இல்லையா? இதுல தாவோல ஒரு தாய்சன் அப்படிங்கிற ஒரு துறவி சொல்றாரு, ஒரு மனிதன் நிலவுல போய் காலை பதிச்சது பெரிய மிரக்கல் கிடையாது. ஆனா இங்க பூமியில காலை பதிக்கிறான் பாருங்க, ஒவ்வொன்றையும் முழு விழிப்புணர்வோட அந்த காலை பதிக்கிறான். எப்படி பதிக்கிறானா, பூமிய முத்தமிடுற மாதிரி பதிக்கிறானா. ஒரு முத்தமிடும் போது அந்த காலோட தடமாதங்க உருவாகுமா? எவ்வளவு ஒரு மென்மையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு முழுமையான ஒரு பதிவு நம்மளால பதிக்க முடிஞ்சா, நமக்கு எல்லாருக்கும் ஒரு பயம் இல்லையா, கர்மா. அந்த கர்ம பதிவுகளே வராது அப்படின்னு தோணுது இல்லைங்களா? கர்ம பதிவு எப்ப வருது? நம்ம ஒரு பதிவை ஏற்படுத்தினாதான் வரும். முழு விழிப்புணர்வோடு இருக்கும் போது எல்லா காரியமும் அந்த அந்த செயல்கள்ல செயல்படும் போது நம்மளால அங்க ஒரு பதிவை கூட உருவாக்க முடியாது. ஏன்னா அட்டாச்மெண்டே வரலையே. அட்டாச்மெண்ட் வந்தாதானே அந்த பதிவு சங்கிலி இல்லையா? சங்கிலியவே நம்ம உருவாக்க மாட்டோமே முழு மைண்ட்ஃபுல்னஸோட இருக்கும்போது. அந்த பதிவில்லாத நிலை, பறவைகள் பறக்கும் போது வானத்துல சுவடுகள் இல்லை அப்படிம்பாங்க. நம்ம பூமியில நடக்கும் போது கூட அந்த சுவடுகள் இல்லாம நடக்க முடியும்.
எப்ப அந்த மாதிரி நடக்க முடியும்? அந்த முழு விழிப்புணர்வோட எந்த நிலையிலையும் எதன் கூடையும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோ ஒரு பதிவோ இல்லாம, அட்டாச்மெண்ட்டோ இல்லாம, ஆனா அனுபவிச்சுக்கிட்டே முழு சந்தோஷத்தோடையே நம்ம இந்த பூமிக்கு வந்ததுக்கான உண்மையான ஆதி காரணம் மொத்தத்தையும் அனுபவிக்கிறதுக்கு தான். அந்த அனுபவிக்கிறது எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ஒரு பதிவு இருக்கும்போது நமக்கு ஒரு முக்கியமான பயம் இருக்கும் இல்லையா? இறப்பு ஒரு பயம், ஒரு பயம். அங்க இறப்பும் இல்லை கர்மாவும் இல்லைன்றது அவ்வளவு அழகா நமக்கு புரிஞ்சு போயிடும். கீதையில சொல்லும் போது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்றாங்க. கடமைன்னா நமக்கு ஏதோ ஒரு டியூட்டின்னு நினைக்கிறோம். ஏன்னா கடமைன்னா நமக்கு ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு. இந்த பறவைகள் கூட தன்னோட கடமை என்ன, ஒரு கூடை கட்டுது, கஷ்டப்பட்டு சாப்பிடாம கொள்ளாம உட்கார்ந்து அந்த முட்டையை பாதுகாத்து பொறிக்க வைக்குது. ஆனா அதன் பின்னாடி அது போறதே கிடையாது. அது வளர்த்து விட்ட பிறகு அதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் போயிடுச்சு. அந்த ஒவ்வொருவோட அனுபவத்தையும் அந்த செயல் செய்யும் போதே அதை அனுபவிச்சு மொத்த சந்தோஷமும் பின்னாடி வரப்போற பலன்ல இல்ல, நீங்க செய்ய போற செயல்ல தான் இருக்கு. நீங்க அந்த செயலையே அனுபவிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த செயலே எனக்கு முழு சந்தோஷத்தை கொடுத்துருச்சு. ஒரு குழந்தைய கொஞ்சும் போது அந்த செயலே உங்களுக்கு முழு சந்தோஷத்தை கொடுத்துருச்சு. அதுல என்ன பலனை நீங்க எதிர்பார்ப்பீங்க? அப்பதான் அந்த பலன்களை எதிர்பார்க்காத ஒரு உணர்வு நமக்குள்ள வரும் இல்லையா? இப்ப நான் 3 நிலை சொன்னேன் மைண்ட்ஃபுல்னஸ்ல. முதல்ல இந்த விழிப்புணர்வுல இவ்வளவு இருக்கு. ரெண்டாவது நிலை என்ன அப்படின்னு பார்த்தா சாட்சி பாவம். சாட்சி பாவம்னா நம்ம செய்யும் போது அந்த செயலை விழிப்புணர்வோட இருங்க. அப்பயும் ஒரு சின்ன அட்டாச்மெண்ட் இருக்கு இல்லையா? சாட்சி பாவம்னும் போது செயல்படுபவர் வேற, செயல் வேற அப்படின்னு பிரியக்கூடியது. அப்ப நம்ம ரமண மகரிஷி சொல்லக்கூடிய அடுத்த நிலை, நான் யார் செய்பவனா, நான் யார் செயலா? இங்க ஒரு சின்ன இடைவெளி வரும் நமக்குள்ள இந்த முழு விழிப்புணர்வோட இருக்கும்போது. அப்ப செயல்படுவரும் செயலும் சிறிதளவு பிரியுது, நமக்குள்ள அந்த தேடுதல் வருது. அப்ப செயல் நம்மளால செயல்படல, செய்யறபவன் நான் இல்ல அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும் இல்லையா? நம்ம ஆன்மீகத்துல ரெண்டு விஷயம் நமக்கு தடங்களை ஏற்படுத்துது. ஒண்ணு மனது, இன்னொன்னு ஈகோ. மனது நமக்கு தியானத்துல வரும்போது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா மனதுனாலதான் நமக்கு அந்த எண்ணங்களோட தொகுப்பு, உட்காரவே முடியல தியானத்துல, அவ்வளோ எண்ணங்கள் வருது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா ஆன்மீகத்துல ரெண்டு படியும் தேவை.
மைண்ட்ஃபுல்னஸும் வேணும், அந்த மெடிடேஷனும் வேணும். மெடிடேஷன்ல மனது நமக்கு அவ்வளவு இடைஞ்சலை கொடுக்குது. கண்ணை திறக்கும் போது ஈகோ நமக்கு கொடுக்குது. ஏன்னா செய்யறவன் நான் நான் அப்படிங்கிற எண்ணம், அதுதான் நமக்கு அந்த ஈகோ. அந்த நான் என்ற எண்ணம், எனதுன்ற எண்ணம், அந்த எண்ணம் உருவாகிற வரைக்கும் எதுவுமே நமக்கு எனதா இருக்க போறது இல்லை. இது எவ்வளவு ஒரு அருமையான பாரடாக்ஸ் பாருங்களேன். இது எந்து நான் செய்யறேன் அப்படின்னு நினைக்கும் போது எதுவுமே உங்களுக்கு சொந்தமாகிறது இல்லை இந்த பிரபஞ்சத்துல. அது அவ்வளவு அழகான ஒரு விதி. ஆனா நான் இல்ல, இது எனது இல்ல அப்படிங்கும் போது அத்தனையும் உங்களுதாயிடுது. இது எப்பேற்பட்ட ஒரு பாரடாக்ஸ். அதத்தான் அவர் கேட்கிறாரு ரமண மகரிஷி, நான் யாருன்னு கேளு, நான் இல்லைன்னு அந்த நிலை உருவாகும் போது அத்தனையும் உனதுதான் அப்படிங்கிற ஒரு நிலை வருது இல்லையா? இந்த இடத்துலதான் அந்த மூன்றாவது நிலை வருது. முதல்ல அந்த விழிப்புணர்வு நிலையும், அடுத்து அந்த செயல்படுறதுல இருந்து பிரியிற நிலையும், நான் யார் என்ற தேடுதல் நிலையும், அடுத்து வர்ற நிலை என்னன்னு பார்த்தா செயல் அதுவா செயல்பட்டுட்டு இருக்கு. அவனின்றி ஓரணுவும் அசையாது வார்த்தையா கேட்டிருக்கோம். ஆனா செய்யறதெல்லாம் நம்ம தான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் நமக்கு அந்த இன்ப துன்பங்களோட அவ்வளோ ஒரு பிணைப்பு வருது. இங்க எப்படி அவனின்றி செயல்படாது அப்படின்னா, எனக்கு தோன்ற முறையில நான் சொல்றேன். இளையராஜா இசையமைக்கும் போது சொல்லுவாராம், நான் அந்த இசையை கொண்டு வரல, நான் ஆரம்பிக்கதான் செய்வேன், அதுக்கப்புறம் அது எப்படி போகுதுன்னு எனக்கே தெரியாது அப்படிம்பாரு. சில எழுத்தாளர்கள் கூட அப்படி சொல்லுவாங்க, ஆத்மார்த்தமா நம்ம செய்யும் போது கதையை நான் தான் தொடங்கினேன், ஆனா அந்த கதை எங்கெங்கேயோ என்னை கொண்டு போயிடுச்சு. இந்த ஹாரி பாட்டர் எழுதுனவங்க கூட சொல்லியிருக்காங்க, அவங்க அதை உருவாக்கவே இல்லை, அந்த செயல் நம்ம மூலமா நடைபெறுது, செயலை நாம செய்யல, அது நம்ம மூலமா நடைபெறுது அப்படின்ற உணர்வு வரும்போது முழுமையா கர்மால இருந்து வெளியே வந்துடலாம். ஏன்னா செயலே நீங்க செய்யல இல்லையா, அப்ப எப்படி அந்த செயலுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும்? அந்த செயல் நம்ம மூலமா செயல்படுதுன்றத அனுபவிக்கிற ஆனந்தம் இருக்கு பாருங்க. அதுதான் அந்த கீதையில சொல்ற ஸ்ததி பிரகஞ்சன் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னதுன்னா நிலையா இருக்கிறது. எந்த ஒரு ஆட்டத்துக்கும் அப்படியே நிலையாவே இருப்பாங்க. அவங்கள வந்து எந்த ஒரு நிகழ்வுகளும் பாதிக்காது. பாதிக்காதுன்னா அதை அனுபவிக்காம இல்லைன்னு இல்லை, அதை வந்து பாதிக்காம அவங்களால அனுபவிக்க முடியும். இறைவன் மட்டும்தான் அந்த ஸ்தித பிரகஞ்சன் அப்படிம்பாங்க. ஒரு ஸ்திதியில இருப்பாங்க.
நம்ம இறைவன்னா நமக்கும் அந்த சித்த பிரகஞ்சன் உண்டு. இப்போ ஒரு புயலை பாருங்களேன், புயலோட மையத்தை பார்த்திருக்கீங்களா? புயலோட மையத்தை சயின்ஸ் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லாத சூன்யம் அது. ஆனா புயல் எப்பேற்பட்ட காத்தை கொண்டு வருது, அதை சுத்தி அவ்வளோ ஒரு சுழற்சி, அவ்வளோ ஒரு வேகம். ஆனா மையத்துல ஒரு அசைவும் இல்லை. நம்மளை சுத்தி எவ்வளவு நிகழ்வு நடந்தாலும் நம்மளால நம்மள மையம் கொள்ள முடிஞ்சா நம்மளும் அந்த இறைநிலையை கண்டிப்பா அடைவோம். அதுதான் அந்த மூன்றாவது நிலை, சிதப்பிரகஞ்சன். நல்லா இருக்குல்ல அந்த வார்த்தை, ஸ்திதி. அந்த இடத்துல அதே இடத்துல நிலையாயிரு. நீங்க புயல் இருக்கும்போது அந்த மையத்துல ஒரு கப்பல் மாத்தினா கூட அந்த கப்பல் ஒரு அசைவும் இருக்காது. ஆனா அந்த மையத்தோடய அந்த கப்பல் டிராவல் பண்ணுதுன்னு வச்சுப்போம் ஒரு கற்பனையா, அது எந்த காற்றுனாலும் அலக்கடிக்கவே படாது. அதுதான் உண்மை. அப்ப நம்ம அந்த இறைவனோட அந்த நிலையில பிரஞ்ஞை, முழு பிரஞ்ஞை, அந்த நிலைக்கு நம்ம போறோம். இதெல்லாம் நம்மளோட படிகள் தான். இப்ப நம்ம தியானத்துல இருந்தா ஒரு மணி நேரம் இருந்தா இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுங்கிறோம். அதையெல்லாம் தாண்டின நிலை, கண்ணை திறந்தோம், கண்ணை ஓப்பனை Meditation இருந்து அதுலயும் சில படிகள், இன்னும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன், இன்னும் எத்தனை படிகளும் அதை அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் இல்லையா? ஏன் அந்த நிலைகள்லாம் இருக்கு? அதெல்லாம் நமக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம வாழ்வுல தியானத்தை ஒரு பாகமா வைக்க போறோமா, இல்ல வாழ்வையே தியானமா வாழ போறோமா? இது நம்ம தான் முடிவு பண்ணணும். இது கூட நம்ம தேர்ந்தெடுக்கணுமா அப்படிங்கிறது இல்லையா? தேர்ந்தெடுப்பு இல்லாம, ஜட்ஜ்மெண்ட் இல்லாம, நம்மளையே நம்ம ஜட்ஜ் பண்ணலைன்னா அடுத்தவங்களை ஏன் ஜட்ஜ் பண்ண? நமக்குள்ளே நம்ம அட்டாச்மெண்ட் இல்லைன்னா பிரிஞ்சிருந்தோம் இல்லையா? செயலே நம்ம செய்யல, நம்ம வழியா அது செயல்படுது. இந்த ஒரு செஷனை நான் எடுக்கல, என் மூலமா நடக்குது அப்படின் போது எனக்கு எந்த ஒரு பதட்டமும் இல்லை. நல்லா இருக்கா, அதையே நானே பாக்குற மாதிரி இருக்கு. எனக்கு இந்த ஒரு நிலைதான் தோணுச்சு. மைண்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணுமோ, எனக்கு முதல்ல புரிய வச்சுக்கணுமோ, இது எனக்கான புரிதல் தான். அப்ப நம்ம முடிவு பண்ணுவோம், வாழ்வில் தியானம் ஒரு பாகமா இருக்குமா, இல்ல வாழ்வே தியானமா இருக்குமா? இததான் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைச்ச மாஸ்டர்ஸ். வாய்ப்பு கொடுத்த PMC சேனலுக்கு நன்றி.